கோவையில் பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசின் நலத்திட்ட பிரிவு புதிய மாவட்ட தலைவர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை பேரூர் அடுத்துள்ள பச்சாபாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சி கோவை பெருங்கோட்டத்திற்குட்பட்ட மத்திய அரசின் நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் அறிமுக விழா மற்றும் ஆலோசனைக் கூட்டம் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில செயலாளர் விஜயலட்சுமி, நலத்திட்ட பிரிவு மாவட்ட தலைவர் கதிர்வேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் சி. ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 8 புதிய மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கி அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் பிரதமர் ஆயுள் காப்பீட்டு திட்டம், இலவச சமையல் எரிவாயு PM Kisan திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் 100க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கினார். இதுகுறித்து மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாநில தலைவர் பேசுகையில், புதிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு மத்திய அரசின் நலத்திட்டங்களை பொதுமக்கள் இடத்திலும் பயனாளிகள் இடத்திலும் எவ்வாறு கொண்டு சேர்ப்பது என்பது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் தங்களது பணிகளை திறம்பட செய்து மத்திய அரசின் நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார். மேலும் 4 மாதங்களில் 10 லட்சம் பயனாளிகளுக்கு மத்திய அரசின் நலத்திட்டங்களை கொண்டு செல்ல உறுதிமொழி எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு இணை அமைப்பாளர் வசந்தராஜன் கலந்து கொண்டார். உடன் பேரூர் செட்டிப்பாளையம் மண்டல் தலைவர் JPR எனும் ஜெயபிரகாஷ் கலந்து கொண்டார். வசந்தராஜன் பேசுகையில், புதிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், சிறந்த தலைவர் உருவாக வேண்டும் என்றால் விளம்பரம், திறம்பட பேசுதல் மற்றும் சேவைகள் செய்தல் இந்த மூன்றையும் பின்பற்றினால் நிச்சயம் ஒரு சிறந்த தலைவராக உருவெடுக்கலாம் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இணை அமைப்பாளர் லோகேந்திரன், நலத்திட்ட பிரிவு மாநில செயலாளர் மல்லப்பன், ST அணி பிரிவு மாவட்ட தலைவர் வெள்ளிங்கிரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் 8 மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட பயனாளிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கோவை கோட்டத்திற்குட்பட்ட மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு சார்பாக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பயனாளிகளுடைய அறிமுக கூட்டம் சிறப்பான முறையில் நடந்தது. இதில் என்னென்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் நம்மளுடைய மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்தார்கள் என்பதை விளக்கி என்னுடைய நிர்வாகிகள் அனைவரும் விளக்கி பேசினார்கள். இதில் சிறப்பு அம்சம் என்னென்னா, இன்னும் ஒரு 4 மாதத்தில் 10 லட்சம் பயனாளிகளை உருவாக்குவதுதான் எங்களுடைய இலக்கு. இதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அனைத்து நிர்வாகிகளும் இதில் ஒத்துழைப்பேன் என்று உறுதி கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
இப்போ மத்திய அரசுடைய வந்து நலத்திட்ட உதவிகள் திட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன்?
மத்திய அரசு திட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி ரீச் ஆகிறனால தானே மோடி ஏற்றுக்கிறாங்க மக்கள். அதனால் மக்களுக்கு நல்ல அளவு எல்லா வகையிலும் ரீச் ஆகிருக்கு, மக்களுக்கு போய் சென்றடைஞ்சிருக்கு. அதுக்கான முயற்சிகளை இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வந்து டிஎம்கே தானே.
அதுக்கு வந்து நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இன்னும் மக்களுக்கு வந்து புரியலை சில விஷயங்கள். இன்றைக்கி நிறையா திட்டங்கள் 60% மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க, 40% தான் தமிழ்நாடு. அதை வெளியேவே திமுக அரசு வெளியே சொல்கிறது கிடையாது. எல்லாமே நாங்கள் தான் பண்ணுறோம், மத்திய அரசு எங்களுக்கு எதுவுமே செய்யலை. ஆனால் அவங்களுக்கு எல்லா நிதி உதவியும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மத்திய அரசு பொய்யான பரப்புரையை பரப்பிட்டு இருக்காங்க திமுக. இதுதான் மக்களுக்கு சில பேர் புரியலை, ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் புரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக இந்த வர தேர்தலில் இந்த மாற்றம் வரும்.
அடுத்த.